வணக்கம், வணக்கம், வணக்கம். gmbmayavaramvasanai YouTube channel Abdullah நன்றியுடன். இன்று இப்பொழுது உலகம் உற்று நோக்கும் ஒரே தலைவன் அண்ணன் சீமான் மட்டுமே. உலக வரைபடத்தில் உள்ள நாடுகளில் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு தலைவன், இப்படி ஒரு வீரன், இப்படி ஒரு தமிழன் தமிழ்நாட்டில் முளைத்து வருவான் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு இக்கட்டான சூழலை இங்கே உள்ள திராவிட அரசியல்வாதிகள் இதுவரை 40, 50, 60 ஆண்டு காலம் மாற்றி மாற்றி மாறி மாறி ஆண்ட தலைவர்கள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு வித்தைகளை, யுத்திகளை, வெவ்வேறு மொழிகளில் அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த காலங்களாக, தேர்தல் வரும் நெருங்கும் காலங்களாக எடுத்துரைக்கும் அத்தனை நிகழ்வுகளும், அத்தனை ஆர்ப்பாட்டங்களும், அத்தனை போராட்டங்களும் வெற்றியை கண்டு கொண்டிருக்கிறார். ஒன்னு, தமிழில் குடமுழுக்கு முருகனுக்கு அரோகரா, அது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதன் பிறகு தம்பி அஜித்குமார் வீட்டுக்கு சென்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். அதன் பிறகு இப்போது நடந்து கொண்டிருக்கும் மாநாடு. மாநாடு என்பது ஆடுகளின் மாநாடு, மாடுகளின் மாநாடு. இது வந்து எல்லோருமே வித்தியாசமாகவும் எல்லோரும் புரிதல் கொண்டும் மற்ற தலைவர்கள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதத்தில் அண்ணன் சீமான் அவர்களை விமர்சித்தும் கிண்டல் செய்தும் கேலி செய்தும் மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இவர் கேட்கும் கேள்விகளுக்கும் இவர் நடந்து கொள்ளும் விதங்களுக்கும் அண்ணன் சீமானை பற்றி எந்த தலைவர்களும் பேசாத நாள் இல்லை. பயப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் சீமான் என்ன சொல்லுவாரோ, என்ன கேட்பாரோ, எதை பதில் சொல்றது, என்ன முறையில நம்ம வந்து வழி நடத்துறது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதத்துல வந்து அண்ணன் சீமான் அவர்களோட பயணம் போயிட்டு இருக்கு. ரொம்ப பேரை வந்து என்னோட சேனலை பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க, நம்ம கட்சிக்காரங்களே பார்க்க மாட்டாங்கிறது அடுத்த கட்டம். இருந்தாலும் நான் தினமும் அண்ணன் சீமான் அவர்களை உற்று நோக்கிக்கிட்டு இருக்கேன். சில நேரங்கள்ல பக்கத்துல போய் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கு, பேசக்கூடிய சூழல் இருக்கு. இருந்தாலும் அவரோட வளர்ச்சி என்பது யாருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. இது மற்ற மாநிலத்தில் மற்ற அரசியல்வாதிகள் மற்ற யாரும் எடுத்து மக்களுக்கு புரிய வைக்காத பல உண்மைகளை தமிழ் தேசியம் என்றால் என்ன, தமிழர்கள் என்றால் என்ன, உயிரினங்கள் வாழும் உயிரினங்கள் இல்லை என்றால் நாம் வாழ முடியாது அப்படி என்று பல விதத்தில் பல மேடைகளில் பல விதமாக பேசினாலும் அதையும் விமர்சனம் செய்து கேலி செய்து கிண்டல் செய்து இந்த யூடியூபர்கள் பல சேனல்களிலே உளறி கொண்டு இருக்கிறார்கள். ஆடு மேய்ப்பதும் மாடு மேய்ப்பதும் அரசாங்க வேலை என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லும் போது சிரித்தார்கள். விவசாயம் செய்தால் அரசாங்க வேலை என்று சொல்லும் போது சீண்டினார்கள். இப்போது இதுவரை எந்த தமிழனும் எந்த அரசியல்வாதியும் எடுத்து வைக்காத ஒரு ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு. இத்தனை ஆயிரம் மாடுகளை, இத்தனை ஆயிரம் ஆடுகளை, எருமைகளை, பசுகளை, கன்றுகளை ஒரு இடத்தில் சேர்த்து புல்லரிக்கும் காட்சியாக, என்ன கிட்டலாம் வசதி வாய்ப்பு இல்லை, இல்லைன்னா நேரிலே போயிட்டு வீடியோ எடுத்து போடுவேன். அந்த இடங்களை பார்க்கும்போது, அண்ணனோட வர உறவுகளை பார்க்கும்போது, ச்சே, நம்மெல்லாம் விவசாயம் இருந்து என்ன பிரயோஜனம், நம்மெல்லாம் ஆடு மாடு வளர்த்து என்ன பிரயோஜனம், அண்ணன் காலத்துல நம்மளால வளர்க்க முடியலையே, நம்மள அந்த அளவுக்கு வளர்க்கலையே அப்படின்னு யோசிக்க தோன்றுது. ஆடு மாடு, எங்க வீட்டுல 200 மாடுகள் இருந்தது, ஒரு 50 ஆடுகள் இருந்தது. நான் சிறு வயசுல இருக்கும்போது எங்க அப்பா வந்து அப்படிதான் வளர்த்தாரு. அதனாலதான் பல வீடியோக்களை சொல்லியிருப்பார். அதே மாதிரி எங்க அப்பா வந்து விவசாயத்தை நேசிச்சாரு. அதே போல எங்க அப்பா வந்து பனை மரங்களை அதிகமா நட்டாரு. அதே மாதிரி எங்க கிராமத்துல வந்து எங்க அப்பா காலத்துல நான் சிறுகதைகளை கூட எழுதியிருக்கேன். பனங்கள்லையும் தென்னங்கள்லையும் இறக்கு குடிச்சாரு. அதெல்லாம் வந்து எங்க அப்பா வந்து என்னென்னலாம் சொன்னாரோ, ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி, 55 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரோ, இத்தனை வருஷம் பொறுத்து அண்ணன் சீமான் வடிவுல, அண்ணன் சீமானோட வடிவுல நான் பாக்குறேன். அவர் நடந்து வரும்போல எனக்கு உடம்பெல்லாம் புல்ல இருக்குது. அதனால எனக்கு எதுவும் கேள்வி கேட்கோ பேசுறதுக்கு தயங்க வேண்டியதா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆடுகளும் மாடுகளோட உணர்வு அவங்க கூட எல்லாம் பேசுவாங்க. நான் கூட ஒரு கதையில எழுதியிருந்தேன், நிறமாறாத பூக்கள்ங்கிற சிறுகதையில எழுதியிருந்தா நிறைய பேர் பாராட்டிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியாது, ஏன்னா அந்த புத்தகத்தெல்லாம் ஊமையர் புத்தகத்தை நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. அதை தான் நான் இப்ப சொல்றேன். நம்ம வந்து படுத்திருக்குமா, இப்ப இன்னைக்கு என் வீட்டுல 2 பூனை வளர்க்குறேன், அதுக்கு சோறு பசி எடுத்துச்சுன்னா என்னை வந்து சீண்டும். நான் அதை விட்டுட்டு தண்ணி வைக்காம பால் கொடுக்காம நான் வந்து வீடியோ பண்ணிட்டு இருந்தேனாக்கா என்னை வந்து கண்ணாடியெல்லாம் முட்டும். இருக்கு வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கண்ணாடியை முட்டும். அது மாதிரி நான் நல்ல ஒரு முக்கியமான விஷயத்த வந்து நான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, செய்தி கேட்டுட்டு இருந்தேன்னா, அது வந்து பக்கத்துல உட்காந்து பார்க்கும். அந்த அளவுக்கு மிருகங்களுக்கு, ஆடுகளுக்கு, கோழிகளுக்கு, பறவைகளுக்கு ரொம்ப பாச உணர்வு உண்டு, மனிதர்களை நேசிக்கிற உணர்வு உண்டு. நான் ஒரு ஸ்கிரிப்டே வச்சிருக்கேன்.
ஒரு கதையே வச்சிருக்கேன். ஆடு, மாடு, கோழி, குஞ்சு, குரங்குகள், பறவைகள் இவங்களெல்லாம் நேசிக்கிற ஒரு தம்பதி, மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி, அறிவாளி, எல்லா பட்டங்களும் எல்லா பரிசுகளும் வாங்கியிருப்பாங்க. ஆனா அவங்க கிராமத்துல வந்து ஒரு ஏரிக்கரை பக்கத்துல வீடு கட்டிட்டு வாழ்வாங்க. அவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்க. பறவைகளோட பேச்சு, அதுக்கு உள்ள மொழி, நாய்களோட பேச்சு, குரங்குகளோட பேச்சு, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணி அவங்க கண்டுபிடிச்சு உலக நாடுகளுக்கு வெளிப்படுத்துவாங்க. இப்படிதான் அண்ணன் சீமான் அவர்கள் ஆடுகளோடும் மாடுகளோடும் பேச போறார். இவரோட பேச்சை வந்து ஆடுகள் புரிஞ்சுக்க போகுது, மாடுகள் புரிஞ்சுக்க போகுது, கண்ணுக்குட்டிகள் புரிஞ்சுக்க போகுது. இதெல்லாம் வாழ்க்கையில நினைச்சு பாருங்க. இன்னும் சில காலம் ஆயிடுச்சுன்னா அண்ணன் சீமான் பறவைகளுக்கும் மாநாடு நடத்துவாரு. இதையெல்லாம் இப்ப உள்ள அரசியல்வாதிகள் தெரிஞ்சுக்கணும். ஆடு மேய்கிறதுக்கும் மாடு மேய்கிறதுக்கும் இடம் இல்லைன்ட்டு பல காணொலிகளை பார்த்தேன். ஒரு வயதானவர் மாட்டை ஓட்டிட்டு போய் மேய்ப்பாரு. அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்து அவங்களை அடிப்பாங்க. அடிச்சு அந்த மாடுகளை விரட்டுவாங்க. இதையெல்லாம் மனசாட்சி உள்ளவங்க வந்து செய்யக்கூடாது. மனிதர்களை போட்டு அடிச்சீங்க, கொன்னீங்க, கொலை பண்ணீங்க. ஆனா மாடுகள் வந்து நமக்கு பாலை கொடுக்குது. எல்லா வகையிலையும் ரத்தத்தை உரமாக்கி நம்மளோட உணவுக்கு ஒரு பங்கு பால். அதே மாதிரி ஆட்டு இறைச்சி. ஆடுகள் எல்லாம் அப்படியே வந்து நாங்கெல்லாம் சின்ன வயசுல பால் குடிப்போம். ஆடு குட்டி போட்டுருந்தா அது குட்டிகளுக்கு பால் இருக்கோ இல்லையோ, நாங்க போய் அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு குடிப்போம். ஆட்டுப்பாலை எடுத்து ஒரே இலைன்ட்டு ஒரு இலை இருக்கு, அதெல்லாம் நான் கதையில எழுதிருக்கேன். இந்த ஒரே இலையை போட்டு அப்படியே தயிர் மாதிரி சாப்பிடுவோம். அவ்வளவு ஸ்ட்ரென்த்து. அதனாலதான் என்னவோ ஓரளவுக்கு நான் சின்ன வயசுல அதெல்லாம் சாப்பிட்டா இப்ப போகும்போது எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதை வந்து புரிஞ்சிக்க தெரியாத முரடர்கள், முட்டாள்கள் இதை விமர்சனம் பண்ணி கேவலப்படுத்தி சீமானை பற்றி பேசணும், அசிங்கப்படுத்தணும், கேவலமா வீடியோ போட்டா உனக்கு வந்து பணம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில செஞ்சிட்டு இருக்காங்க. தயவு செய்து மக்களே, அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு பாதையையும் தேர்ந்தெடுத்து சரியான முறையில பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. வருங்காலம் அண்ணன் சீமானை திரும்பி பார்க்கும், அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு தரும், வெற்றியான வாக்குகளை அள்ளி போட வேண்டும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கு, உலக மொழி பேசும் தமிழர்களுக்கே ஒரு எடுத்துக்காட்டான தலைவனாக இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனிதன். அந்த மனிதனை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை. தயவு செய்து இந்த ஆடு மாடு மாநாட்டை கிண்டல் செய்து கேலி செய்து பேசியவர்களை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்ச.